வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. 1700 what BLDC motor. 3 வருஷத்துக்கு முன்னாடி கடம்பூரில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். சத்தியமங்கலத்துக்கு மேலே 350 அடி போர்வெல்ல பண்ணி கொடுத்தோம். மண் வந்ததுனால பார்த்திங்கன்னா இம்ப்ளர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. சென்டர் சாஃப்ட்டு ராடு புஷ்ஷு எல்லாமே போயிடுச்சு. மோட்டரோட சென்டர் சாஃப்ட்டுமே லைட்டாக தேஞ்சிருக்கு. இம்ப்ளர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தான் மாற்றி ஆகணும். நம்ம இந்த மோட்டார் போடும்போது 70 அடியில் மோட்டார் மாட்டிக்கிச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போர் வண்டி வர வச்சு திரும்ப ரீபோர் பண்ணாங்க. அந்த 400 அடி போருக்கு 350 அடிக்கு மோட்டர் நிப்பாட்டிருந்தோம். 400 அடியுமே ரீபோர் பண்ணி அடுத்த நாள் தான் மோட்டரை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து வந்தோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஓடிட்டு இருந்தது. குத்தகைக்கு விட்டுருக்காங்க. பீன்ஸ் போட்டிருக்கிறதுனால சர்வீஸ்க்கு பார்சலில் போட்டு விட சொன்னால் இல்லை டிலே ஆகும் நேர்லேயே வரனாரு. ஒரு அண்ணன் தான் குத்தகைக்கு எடுத்திருக்காரு. எவ்வளோ தூரம்னா வந்தீங்க டூ வீலரில்?
158 கிலோமீட்டர்.
158 கிலோமீட்டர் ஸ்ப்ளெண்டர் வண்டியில் வந்திருக்காரு. மோஸ்ட்லி எல்லாம் பார்சல் தான் போடுவாங்க. லாங்கு ஃபோர் வீலரில் போகிறதுக்கே ரிஸ்க்கு. அண்ணன் டிரைவர்ன்றதுனால ரூட் தெரியும், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் அனுப்ப சொல்லிவிட்டு நேரில் வந்துட்டார். வந்து பிரித்து பார்த்ததில் ஃபுல் கம்ப்ளைண்ட் எல்லாமே உள்ள பம்புக்குள்ளே எதுவுமே இல்லை, மொத்தமும் நுணுங்கி போச்சு எல்லாம் தூள் தூளாக. அதனால் ஃபுல் செட்டுமே சென்டர் சாஃப்ட்டு புஷ்ஷு இம்ப்ளர் எல்லாமே புதுசாக தான் போட்டாகணும். பம்புக்கு மேலே இருந்த போல்டு 2 கட்டாக இருந்தது, அதுவுமே புதுசாக போட்டாச்சு. மோட்டார் இன்சர்ட் பண்ணிவிட்டு பம்புக்குள்ளே இம்ப்ளரெல்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுது, எவ்வளோ குயிக்காக முடியுமோ அந்தளவுக்கு அவர் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்ததே வந்து டைம் பார்த்தீங்கன்னா 12:30 மணிக்கு தான் வந்தாருங்க. டைம் 1 மணி ஆகிடுச்சு. இப்போ பிரித்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. குயிக்காக முடித்து கொடுத்தா தான் ஒரு நைட்டுக்குள்ளே அங்கே ரீச் ஆக முடியும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்தளவுக்கு குயிக்காக முடித்து கொடுப்போம். பழைய இம்ப்ளர் செட்டை எடுத்துகிட்டு புது இம்ப்ளர் செட்டு போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசு சென்டர் சாஃப்ட் ராடு எல்லாமே கம்ப்ளீட்டாக புது இம்ப்ளர் செட்டு. இந்த பழைய இம்ப்ளர் செட்டு கீழே இருக்குது. அதுக்கு பதிலாக புதுசு பென் செட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். 3 பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ணியாச்சு. தண்ணி வந்துட்டுருக்கு. 6 பேனல் வரைக்கும் மேக்ஸிமம் லோடு கொடுக்கலாம். அங்கே நம்ம 4 பேனலில் கொடுத்துருக்கோம். ப்ரெஷர் மீடியமான ப்ரெஷர் தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வெயில் வந்து நல்லாவே இருக்குங்க. 3 பேனல் லோடு கொடுத்துருக்கோம். 1.5 டெலிவரி பைப் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லாவே தண்ணி வந்துட்டுருக்கு. மொத்த செட்டுமே பம்போட பாடி மட்டும்தான் பழசு, மற்றது எல்லாமே உள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே புதுசாக போட்டு கொடுத்துருக்கோம். நல்லா ப்ரெஷரோடய தண்ணி வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஓகே வேணா நைட்டு 10 மணி ஆனாலும் ஓகே பண்ணி கொடுங்க. நீங்கள் வந்த ஒரு 1.5 மணி நேரத்தில் முடிச்சு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ கிளம்புனா நைட் போயிடுவீங்களா?
ஆ, நைட்டு போயிடுவேன்.
நைட்டு ஓரளவுக்கு ஒரு 7 மணிக்குள்ளே ரீச் ஆகிடுங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா. பீன்ஸுக்காக அவர் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்காரு. முடிச்சாச்சு, அவ்வளோதான். டெலிவரி கொடுக்க போகிறோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.